ராஜதந்திரங்களில் கைதேர்ந்த மேசராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் ராசியிலேயே இருந்த குருவானவர் பற்பல நன்மைகளை செய்தார். அதே போல சில குழப்ப வாய்ந்த நிலைகளையும் உருவாக்கியிருப்பார். இந்த ஆண்டு அவர் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது குரு நின்ற இடம் பால் குரு பார்க்க கோடி புண்ணியம். அதாவது அவர் இருக்கும் இடத்திற்கு மிக சிறப்பாக ஜோதிடம் சொல்லப்படவில்லை, பார்வைக்கு மட்டுமே மிகுந்த சு சுபத்துவங்களை சிறப்புகளை ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த வகையில் இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரஸ்தானம் என்று சொல்வோம் இல்லையா? அந்த வகையில் அங்கிருக்கும் குருவானவர் இதுவரை தடையில்லாமல் வந்த வருவாய்க்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளை உருவாக்குவார். அதே போல் மனநிம்மதியோடு இருந்த குடும்பத்தில் சில மன சங்கடங்களை உருவாக்கும் நிலையை குருவானவர் தருவார். அதுபோல் என்ன பேசினாலும் தலைமையிடமோ அல்லது குடும்பமோ சிரித்து லயித்து கொண்டிருந்த சூழ்நிலையில் உங்கள் பேச்சில் சில கடுமைகளை தந்து அந்த அசௌகரியங்களை தர காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்கள். பண வருவாயை சட்டப்படி நேர்மையான முறையில் வைத்து கொள்ளுங்கள். அது அந்த இரண்டாம் இடத்து குருவினுடைய பாதிப்புகளிலிருந்து சில ஆறுதல்களை, நன்மைகளை தரும். பார்வை என்ற வகையில் குருவானவர் இரண்டாம் இடத்திலிருந்து கொண்டு ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஆறு என்பது ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நீண்ட நாள் கடனை அடைக்கக்கூடிய பண வருவாய் திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த உடல் உபாதை ஒரு தீர்வை எட்டும். எதிரிகள் தானாக விலகுவர். அடுத்தபடியாக எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்று சொன்னால் அது ஒரு ஜோதிடத்தில் அசுபத்தனமாக சொல்லப்படக்கூடிய விஷயம். அந்த இடத்தில் குருவின் பார்வை பதிவது மிக சிறப்பு. சமூக அந்தஸ்து கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வாய்க்கும். புகழ் கீர்த்தி என்ற நிலையெல்லாம் உருவாகும். அதுபோல அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடம் ஒரு பெரிய வருவாயை அல்லது ஒரு நல்ல விஷயங்களை நடத்தி வைக்கும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் படித்து முடித்து வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நல்ல வேலை, படிப்புக்கேற்ற வேலை வாய்க்கப்பெறும். ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் இருந்து வந்த சிரமங்கள், அலைச்சல்கள், மறைமுக தாக்குதல்கள் குறையும். வேலையில் நல்ல நிலையை நீங்கள் அடைவீர்கள். பரிகாரம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலைக்கு தொழிலுக்கு வழிகாட்டியாக இருந்தவர்களை மறக்காமல் நினைவு கூறுவது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். நன்றி.